தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவள்ளூர் மாவட்டம் மேல் அயனம்பாக்கம் ராயல் கிளப்பில் திருவள்ளூர் மாவட்ட ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷன் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது தேசிய, சர்வதேச ரோலர் ஸ்கேட்டிங்கில் பங்கேற்று வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் இத்தாலியில் நடைபெற்ற போட்டியில் பங்கேற்று வெண்கலம் வென்ற இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த மிர்துலா, பதினாலாவது இடம் பெற்ற இளங்கதிர், ஒன்பதாவது இடம் பெற்ற பெஞ்ச்ராஜ், அசோசியேஷன் பிரசிடென்ட், நிர்வாகிகள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பங்கேற்றனர். முழு வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். நன்றி, வணக்கம். Loox Air சேனலுக்காக உங்கள் வெங்கடேசன்.
லாஸ்ட்டாக நடந்த World Championship, World Skate Games twenty twenty four இத்தாலியில் நடந்தது. அந்த இத்தாலி அந்த கேமில் இந்தியன் டீம் ரெப்ரசன்ட் பண்ணி ரோலர் டர்பின்ற ஈவெண்ட்டில் won bronze medal with my team. It's it's a biggest achievement really. Uh, we are proud to be we all were Indian skaters now. Uh, I have to thank uh, especially my coach who made me capable uh, to achieve this, and also the support from the Tamil Nadu government. Uh, அவங்க எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி they took the whole expense uh, to going to Italy and to uh, make our participation. Uh, we are really thankful for the Ta- Tamil Nadu uh, government.
இப்போ வந்து நேஷனல்ல வந்து மெடல் அடிச்சுட்டு வந்தாங்கன்னா பசங்க, அவங்களுக்கு வந்து கோல்டு அடிச்சு கோல்டு மெடல் அடிச்சாங்கன்னா அவங்களுக்கு five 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 lakh ருபீஸும், silver அடிச்சுட்டு வந்தாங்கன்னா த்ரீ லேக் ருபீஸும், பிரான்ஸ் எடுத்தா டூ லேக் ருபீஸும் வந்து கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இப்போ போன மாதம் வந்துட்டு இங்கேருந்து இன்டர்நேஷனலுக்கு போனாங்க ஸ்கேட்டர்ஸ். அவங்களுக்குலாம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எல்லா செலவுமே அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கவர்மெண்டே கொடுத்தது அவங்களுக்கு, இங்கேருந்து போயிட்டு வர எல்லா செலவுமே. அது வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்கு இந்தியாவிலேயே முதல் முறையா.
என்னோட நேம் மிருதுலா. நான் நைன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்லேருந்து ஸ்கேட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக நடந்த World Championship, World Skate Games twenty twenty four இத்தாலியில் நடந்தது. அந்த இத்தாலி அந்த கேமில் இந்தியன் டீம் ரெப்ரசன்ட் பண்ணி ரோலர் டர்பின்ற ஈவெண்ட்டில் won bronze medal with my team. It's it's a biggest achievement really. Uh, we are proud to be we all were Indian skaters now. Uh, I have to thank uh, especially my coach who made me capable uh, to achieve this, and also the support from the Tamil Nadu government. Uh, அவங்க எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி they took the whole expense uh, to going to Italy and to uh, make our participation. Uh, we are really thankful for the Ta- Tamil Nadu uh, government and for uh, all the support from our uh, Tamil Nadu Association, T N R S A, and uh, we are from Tiruvallur district. We are more thankful to our district and our state and uh, R S F I. Um, and this is uh, really a great moment and have placed uh, bronze medal in the World Championship uh, along with my team. Uh, I really thankful for the government to sponsor us, and I'm very proud of this. Uh.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ஸ்ல உங்களோட முயற்சி எப்படி இருக்கும் இந்தியா சார்பா?
Um, in the World Championship we won. Uh, further இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி uh, we'll be surely capable to win in further competitions.
என் பேர் இளங்கதிர். நான் டென் இயர்ஸாக ஸ்கேட்டிங் ஃபீல்டில் இருக்கேன். ஸோ இப்போது ரீசெண்டாக நடந்த இன்டர்நேஷ்னல் வந்து World Skate Games Italy twenty twenty four நடந்துச்சு. ஸோ அதில் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வேர்ல்டு லெவலில் ஃபோர்டீன்த் ரேங்க் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். So I'm so proud to be Indian skater. So வரக்கூடிய அடுத்த வேர்ல்ட் கேம்ஸில் இன்னும் பெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி நான் வேர்ல்டு சாம்பியன் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். இதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. Thank you so much to Tamil Nadu government.
உங்க கூட போனவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு மெடல் அடிச்சிருக்காங்க. நீங்க வந்து ஒரு போட்டிக்கு வந்திருக்கீங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. நம்ம இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பார்ட்டிசிபென்ட் போய் ஜெயிச்சது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ப்ளஸ் நான் வந்து ஃபஸ்ட் டைம், நாங்கள் எல்லோரும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து வேர்ல்ட் கேம்ஸில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். So we are proud to represent India. Plus நாங்கள் நல்ல ஒரு லிஸ்ட்டில் வந்திருக்கோம். ப்ளஸ் என் ஃப்ரெண்டு வந்து மெடல் எடுத்தது ரொம்ப பெருமையாக இருக்குது.
என் பேர் பென்ஷ்ராஜ். நான் வேதாந்த் அகாடமி ஸ்கூலில் படிக்கிறேன். ஸோ லாஸ்ட் டென் இயர்ஸாக நான் ஸ்கேட்டிங் ஃபீல்டில் இருக்கேன். ஸோ இந்த லாஸ்ட் டூ இயர்ஸாக நான் இன்லைன் ஃப்ரீ ஸ்டைல் கேட்டகரியில் state, national and international achievements பண்ணியிருக்கேன். இப்போ கடைசியாக நடந்த World Skate Games Italia twenty twenty ஃபோரில் நான் நைன்த் ரேங்கிங் எடுத்திருக்கேன். அது இந்தியாவில் இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லீஸ்ட் ரேங்கிங்காக இருக்குது. நான் four point two seven zero செகண்ட்ஸில் இந்த காம்படிஷன் ஃபினிஷ் பண்ணி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு தமிழ்நாடு and India government and state and district government எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ என்னோட ஸ்பெஷல் தேங்க்ஸை கோச்சுக்கும் என் பேரண்ட்டுக்கும் அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இந்த டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனுக்கும் சொல்லிக்கிறேன்.
நீங்க எல்லாம் எந்த ஏஜ் கேட்டகரியில வரும்?
நான் செவன்டீன் இயர்ஸு, அவனும் seventeen years.
Actually skating மொத்தம் டுவெல் ஈவெண்ட்ஸ் அங்கே கண்டக்ட் ஆச்சு. லைக் என்னோட இது வந்து என்னோட ஈவெண்ட் வந்து roller derby and he is from inline freestyle and he's from roller freestyle.
Style.
So different events. எங்களோட ரோலர் ரோலர் டர்பி ஈவெண்ட்ல we won bronze and as like that different ஈவெண்ட்ஸ்ல they have made place. No, uh, எங்களுது வந்து like I'm the youngest in my team. Totally fifteen members என்னோட இந்தியன் டீம்ல ரோலர் டர்பி ஈவெண்ட்ல இருந்தோம் and I'm the youngest in that, and uh, I was sixteen at that time, like September. Uh, um, and uh, it was like open category. Uh, எங்களோட opponents, they were like near fifties. In men's team, there were uh, like fifties, forty-five, thirty-five plus. So mine is an open category.
In my event நான் வந்து அண்டர் நைன்டீனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன், junior men's speed slamming.
Same, நானுமே ஜூனியர் மென்ஸில் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன், அண்டர் நைன்டீன்.
விஷயத்தை தான் மெயினாக வச்சு சேர்ந்து பண்ணியிருக்கோம். நம்ம இவங்க வந்துட்டு எவ்ரி இயர் வந்து ஒரு ஓப்பன் ஸ்கேட் மீட் ரெகுலராக வந்து பிளான் பண்ணியிருக்கோம் வித் கைடன்ஸ் ஆஃப் நம்ம ஸ்கேட்டர்ஸுடைய நம்பர் ஆஃப் ஸ்கேட்டர்ஸ் இந்த டிஸ்ட்ரிக்ட் இப்போ என்ன இருக்கோ அதை விட டபுள் the time வந்து நம்ம ஸ்கேட்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி அது மூலம் வந்து நம்ம எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ண முடியுங்கிறத. மூணாவது விஷயம், ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம், எந்த ஒரு கோச்சஸும் எந்த ஒரு ஸ்கேட்டர்ஸும் எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்படாது. இன்கேஸ் எனி ஹேப்பன் மாதிரி இன்ஃபார்ம் பண்ணுங்க. Immediately immediate call. இது மூணு விஷயம் தான் நாங்கள் பண்ணுறோம் பண்ண முடியும் இந்த வருஷத்தில். ஸோ உங்களுடைய அதோடைய ஒத்துழைப்பு வந்து ரொம்ப முக்கியமாக தேவை. மெயினாக வந்து கோச்சஸ் இவங்க வந்து இல்லைன்னா நடத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து, நான் சொன்ன மாதிரி ஸ்கேட்டர்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான எல்லா விஷயமும் சேர்ந்து நான் பண்ணுவோம். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக முக்கியம்.
அந்த டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் பேரு கோச்சஸ் அவங்களுடைய உழைப்பு பின்னாடி இருக்கு. நம்மளுடைய Chennai district president and Tamil Nadu president இங்கே இருக்காரு. So he has successfully hosted the national very recently. நீங்க பார்த்துருப்பீங்க, Tamil Nadu is become the number one state. Phenomenal achievement. Phenomenal achievement. Almost thirty-two years, நம்ம founder president, founder president, இப்போ the chairman Mister Reji Abraham, அவருடைய பிரெயின் சைல்டு தான் இந்த ரோலர் ஸ்கேட்டிங் தமிழ்நாடு. இன்று நாம் பதினெட்டாவது ஆண்டு திரு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனுடைய பதினெட்டாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் இந்த தருணத்தில் திருவள்ளூர் மாவட்டம் ரோலர் ஸ்கேட்டிங் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த மூன்று குழந்தைகள் உலகத்தரத்தில் நடந்த வேர்ல்ட் கடந்த உலக சாம்பியன்ஷிப்பில் வெண்கல பதக்கமும், மற்ற இரண்டு குழந்தைகள் மிகவும் சிறப்பாக பங்கெடுத்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் தமிழ்நாடுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்த சார்பாக இன்று அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். மேலும் ஒன்பது தேசிய அளவில் நடந்த போட்டியில் ஒன்பது ஸ்கேட்டர் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மிகவும் சிறப்பாக பங்கெடுத்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனுக்கும் பெருமை தேடி தந்திருக்கிறார். அவரை கௌரவிக்கக்கூடிய நிகழ்ச்சி இன்று நடந்தது. அதே தருணத்தில் திருவள்ளூர் மாவட்ட ரோலர் சங்க நிர்வாகிகள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் இன்று பதவி ஏற்றுக் கொண்ட தருணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஸ்கேட்டிங்ல மொத்தம் பதினோரு டிசிப்ளின் இருக்கு. அதுல வந்து ஸ்கேட் போர்டு என்ற ஒரு ஒரு டிசிப்ளின் வந்து ஒலிம்பிக்ல சேர்த்திருக்காங்க. அதுலயே வந்து நம்ம தமிழ்நாடுல சேர்ந்த குழந்தைகள் மிகவும் சிறப்பாக பங்கேற்றிருக்கிறார்கள். வருங்காலத்தில் நம் இந்தியாவிற்கு ஒலிம்பிக் மெடல் வெல்வார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்து மிக மிக சிறப்பாக பலவிதமான இல்ல உலக தரத்தை சேர்ந்த பலவிதமான ஸ்கேட்டிங் கிரவுண்டுகளை, மைதானங்களை அமைத்திருக்காங்க. ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் இருக்கு. இப்பொழுது கடந்த மாதம் நடைபெற்ற நேஷ்- தேசிய அளவில் நடந்த சாம்பியன்ஷிப்ல கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நடந்தது. அதற்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் நான்கு உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு மைதானங்களை அமைத்து தந்திருக்காங்க. மதிப்பிற்கு மரியாதைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் அவருடைய தலைமையில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கார். அது எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கும். அதிகப்படியான மருத்துவ சீட்ஸும் என்ஜினியரிங் சீட்ஸும் நம்மளுடைய ஸ்கேட்டர்ஸ் தான் அதிகமாக வென்றான்றது ஒரு பெருமையாக சொல்லப்படுகிறது. அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல மிக அதிக அளவில் பயன்பெறுகிறது வந்து தமிழ்நாடு ஸ்கேட்டர்ஸ் தான் சொல்றது. கிட்டத்தட்ட தலைவர் பிரதாப் குமார் அவர்கள் கூறியது போல கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய்க்கு மேலாக உதவித்தொகை ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது என்பதை இந்த தருணத்தில் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமா, இது வந்து உலகளவிலும் Federation International of Roller Skating அமைப்பிலிருந்து ரெகக்னைஸ் பண்ணதா நம்மளுடைய தேசிய அமைப்பில் இருக்க Roller Skating Federation of India. அந்த ரோலர் ஸ்கேட்டிங் ஃபெடரேஷனோட இந்தியனுடைய ரெகக்னேஷன் தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனுக்கு Sports Development of Tamil Sports Development of Tamil Nadu இருக்கு இல்லையா, அதனுடைய அங்கீகாரம் இருக்கு. தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷனோட அங்கீகாரம் இருக்கு. நம்மளுடைய அமைப்பு தான் அங்கீகாரம் பெற்ற அமைப்பு. நம்மளுடைய குழந்தைகளுக்கு தான் மருத்துவ மற்றும் இன்ஜினியரிங் சீட்ஸும் எல்லா உதவித்தொகை ஊக்கத்தொகையும் மற்றும் இது அங்கீகாரமான ஒரு அமைப்பு.
பிரதாப் குமார், தமிழ்நாடு மாநில ரோலர் ஸ்கேட்டிங் அமைப்பினுடைய தலைவராக இருக்கார். இந்த அமைப்பு தமிழ்நாட்டில் இருபத்தி முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ஸ் செயல்படுது. திருவள்ளூர் மாதிரி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்களையும் நம்முடைய அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு சார்பாக மாவட்ட அளவில் தேர்ந்தெடுத்து மாநில அளவுக்கு வருவாங்க. மாநிலத்தில் தேர்ந்தெடுத்து நேஷனல் லெவலில் போவாங்க. நேஷனல் செலக்ட் ஆகிறவங்க இன்டர்நேஷனல் போகிறாங்க. இதுதான் இதனுடைய அமைப்பினுடைய சாராம்சம்.
சார், மக்களுடைய பரவல் என்னன்னா, அசோசியேஷன் சேர்ந்தவங்க மட்டும்தான் வந்து அந்த பிரைஸ் தான் வாங்குறாங்க. இப்ப இண்டிவிஜுவலா போனா அந்த மாதிரி இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு பரவலா சொல்றாங்க. அது என்ன?
இந்த அமைப்பு இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் அசோசியேஷன்ல இருக்கிறவங்க பசங்க யாருமே இந்த அம்- இதுல கிடையாதுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அது மாதிரி யாரும் அந்த மாதிரி தவறான கருத்து, அந்த மாதிரி செய்தி வந்து தவறான செய்தி. இந்த அமைப்புல அது கிடையாது.
அது என்ன இருக்கு?
இல்ல, இந்த அமைப்புல கிடையாது.
ஆஹ் என்னோட பேர் வந்து இளங்கோ. அஹ் நான் வந்து இன்னைக்கு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக வந்து பதவி ஏற்றிருக்கோம். நானும் எங்கள் டீமும் வந்து பதவி ஏற்றிருக்கோம். ஆஹ் இன்னைக்கு பதவியேற்ற அன்று நாங்கள் எடுத்த உறுதிமொழி என்னன்னாக்க, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நம்பர் ஆஃப் ஸ்கேட்டர்ஸ் ஸ்கேட்டர்ஸோடைய குவான்டிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் இயர்ல வந்து இப்போ எவ்வளோ இருக்காங்களோ அதோட இரு மடங்கு ஆக்கணுங்கிறது எங்களுடைய முதல் மோட்டோ. ஸோ அதை தொடர்ந்து நாங்கள் வந்து வலியுறுத்தி கோச்சஸ்க்கும் சொல்லியிருக்கோம். கோச்சஸ் அதுக்கு எல்லா ஒத்துழைப்பும் கொடுப்பாங்கன்னு நம்பியிருக்கோம். அவங்க கொடுக்குறத வச்சு தான் வந்து நம்பர் ஆஃப் ஸ்கேட்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும். நம்பர் ஆஃப் ஸ்கேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது தான் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நம்ம மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் வந்து நேஷனல் ஸ்கூல், இன்டர்நேஷனல் ஸ்கூல் போவாங்க. அவங்க போனால் தான் மெடல் அடிச்சுட்டு நமக்கு பெருமையாக இருக்கும், மெடல் கொண்டு வருவாங்க இந்தியாவுக்காக. அந்த ஒரு நல்ல எண்ணத்தோட இன்னைக்கு வந்து நாங்கள் இன்ஸ்டலேஷனை நடத்திருக்கோம்.
சார், இப்போ வந்து இந்த நேஷனல் மெடல் இருக்கு, அது வந்து எந்த அளவுக்கு சார் வந்து அரசாங்கத்தால வந்து அங்கீகரிக்கப்படுது? இப்போ ஒரு நேஷனல் மெடல் வாங்கினாங்கன்னா இப்போ யூனிவர்சிட்டியில வந்து எல்லாம் கிடைக்கும் ஸ்போர்ட்ஸ் கோட்டால, அந்த மாதிரி இந்த ஸ்கேட்டிங் வந்து வருமா?
இப்போ வந்து நேஷனல்ல வந்து மெடல் அடிச்சுட்டு வந்தாங்கன்னா பசங்க, அவங்களுக்கு வந்து கோல்டு அடிச்சு கோல்டு மெடல் அடிச்சாங்கன்னா அவங்களுக்கு five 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 lakh ருபீஸும், silver அடிச்சுட்டு வந்தாங்கன்னா த்ரீ லேக் ருபீஸும், பிரான்ஸ் அடிச்சுனா டூ லேக் ருபீஸும் வந்து கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இப்போ போன மாதம் வந்துட்டு இங்கேருந்து இன்டர்நேஷனலுக்கு போனாங்க ஸ்கேட்டர்ஸ். அவங்களுக்குலாம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எல்லா செலவுமே அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கவர்மெண்டே கொடுத்தது அவங்களுக்கு இங்கேருந்து போயிட்டு வர எல்லா செலவுமே. அது வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்கு இந்தியாவிலேயே முதல் முறையா. ஸோ இதனால ஸ்கேட்டிங்ல இருக்கவங்களுக்கு வந்து படிப்புன்னு பார்த்தோம்னா இன்ஜினியரிங் காலேஜ்லயும் சரி, மெடிக்கல் காலேஜ்லயும் சரி, இவங்க இந்த நாலு வருஷம் நாலு வருஷத்துக்குள்ள வந்து கவுண்ட் பண்ணுவாங்க பாயிண்ட்ஸ். அந்த மெடல் அடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்ஸை கவுண்ட் பண்ணுவாங்க. அதை வச்சு வந்து கவுன்சிலிங் வந்து அவங்களுக்கு வந்து சீட் அலாட் ஆகும்.
ஸோ இது வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால வந்து இருக்கு ஸ்கேட்டிங்.
ஆமா, ஸ்போர்ட்ஸ் கோட்டாலாம் இருக்கு. மெடிக்கல் காலேஜ்ல இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ்ல இருக்கு, எல்லா இடத்துலயுமே இருக்கு.